வேண்டியது அவரே பேசிட்டார் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு முதல் மேடைனால அவர் வந்து அவருடைய உணர்ச்சிகளை நான் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவருடைய என்னோட வாழ்த்துக்கள். அஹ் லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இதோட என்னோட வீடுன்னு சொல்லலாம். நான் இந்த கம்பெனியில் தான் வளர்ந்தேன். இந்த கம்பெனி தான் என்னை வளர்த்துச்சு. அஹ் முரளி சார் இருக்கட்டும், சாமிநாத் சார் இருக்கட்டும், வேணுகோபால் சார், அஹ் இவங்க தான் என்னை வளர்த்தாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு டூ இயர்ஸ் அங்கே இந்த கம்பெனியில் நான் டிரைவராக வேலை பார்த்தேன். இங்கே வேலை பார்த்து தான் எனக்கு வந்து நிறைய பேரோட அறிமுகமே கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் இதே கம்பெனியில் தோஸ்துடன் சேர்ந்த சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு இதே கம்பெனியில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஆனேன். அப்படி இந்த கம்பெனி வந்து வளர்ச்சியை அந்த வள என்னை வளர்த்து விட்டு சொல்லலாம். கோகுல் வந்து எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும். நான் என்னுடைய கதைகள் எல்லா கதையும் கோகுலுக்கு சொல்லுவேன். ஆஹ் ஏன்னா டைம் கிடைக்க மாட்டேன். கோகுல் அண்ட் கீர்த்தி ரெண்டு பேருமே என்னுடைய கதையில் எல்லா கதையிலும் தெரியும். ஏன்னா கோகுல் கதை தான் எனக்கு கோகுல்லாம் கதையில எல்லாம் கேட்டால் அப்போவே பேச சொல்ல. அவருடைய அவருடைய கதை டேலண்ட்டை வந்து எனக்கு அப்பவே தெரியும், இவர் ஒரு ப்ரொடியூசராக வருவார்னு. அவர் அப்பா விட்ட பணியை தொடர்ந்து அவர் வந்து அந்த கம்பெனியை திரும்பி கொண்டு வந்துட்டார். இருபத்தி எட்டு படங்கள் பண்ண அந்த கம்பெனி எங்கே திரும்ப பண்ணாமல் போயிருமா நான் நினச்சிருக்கேன். ஆனால் திரும்ப அந்த கம்பெனியை கொண்டு வந்து திரும்ப படம் பண்ண வச்சது வந்து பெரிய விஷயம். அது வந்து கோகுலுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கோகுல், தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும் நீங்கள். அவர் support Rajesh sir and H Murali sir, இவங்க எல்லாமே இந்த பெ- பெரிய பில்லர்ஸ் சொல்லலாம் அந்த கம்பெனிக்கு. அதே மாதிரி அஸ்வின், ஆஹ் பாஸுங்கிற பாஸ்கரில் நடிக்கும்போது சரி, நான் ஒரு மொட்டை மாடியில் வச்சு ட்ரைனிங் கொடுத்தோம், அதில் சூப்பராக நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் கும்கி, ஆஹ் எல்லா படங்களும் நடிச்சு இன்றைக்கி அவரும் பெரிய ஆளாக வந்துட்டுருக்காரு. ஆஹ் அதே மாதிரி அசோக், சாமிநாதன் சன், செகண்ட் ரெண்டாவது பையன். ஸோ இவங்க எல்லாம் ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணாலும் மொத்தமாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆஹ் முரளி சார் சார் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கன்வின்ஸ் பண்ணவே முடியாத ஒரு கதை சொல்கிறதா இருந்தாலும் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவார். ஒரு ஆஹ் த திரு சுப்பிரமணிய சார் சொன்ன மாதிரி அவர் நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்காங்க இந்த கம்பெனியில். நான் ஒர்க் பண்ணும்போது சுந்தரேசன் சார் வந்து நிறைய கண்டினியூ படம் பண்ணுவார். அண்ட் கார்த்திக் சார் இருக்கட்டும், எல் நிறைய பெரிய பெரிய டேரக்டர் சார் ஹீரோக்களை வளர்த்துவிட்ட கம்பெனி சொல்லலாம் அந்த கம்பெனி. அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்திருக்காரு முரளி சார். ஸோ அப்பேற்பட்ட இந்த லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் தொடர்ந்து படங்கள். அண்ட் புகழ், ஆஹ் என்னோட படம் டிஎஸ்பியில் நடிச்சாப்புல. சரியான ஆர்டிஸ்ட்டுங்க. செம்ம டைமிங் காமெடி பண்ணக்கூடிய புகழ், செம்ம டைம் பண்ணாப்புல. ரொம்ப பிடிக்கும் புகழுடைய இது. இன்னைக்கு கூட அந்த முடியை பின்னிட்டு வந்திருக்காப்புல. எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பண்ணாப்புல தெரியல. அஹ் புகழுக்கு எங்களோட ரவி மாரியா, அந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்ட் கேமராமேன் எல்லாருமே இந்த படம் இந்த- இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது ஒரு நல்ல காமெடி இது. ஏன்னா ஃபோர் இடியட்ஸ் டைட்டிலே கொண்டு வந்துட்டாங்க. ஒரு காமெடி த்ரில்லர்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஒரு காமெடியான விஷயத்த வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க.
காமெடி தான் மக்கள் விரும்புகிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்னென்னா, நான் ஒரு காமெடி டைரக்டர். நான் சில நேரம் சீரியஸாக நான் பண்ணும்போது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, காமெடி படம் எடு அப்படின்னு மக்கள் உரிமையாக நம்மள சொல்கிறாங்க. ஸோ நானுமே முடிவு பண்ணிட்டேன், நீ காமெடி எடுத்தால் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் காமெடி படம் தான் எடுக்கணும்னு. ஸோ அது மாதிரி இந்த படமும் ஒரு காமெடியாக மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். திரும்பவும் இந்த கம்பெனி துளிர் விட்டு இந்த கம்பெனியை திரும்பவும் முளைச்சி நிறைய படங்கள், ஒரு நூறு படங்கள் வரைக்கும் இந்த படங்கள் பண்ணுறதுக்கு இந்த ஃபோர் இடியட்ஸ் மூலமாக இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கும் நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
Thank you so much sir. அடுத்ததாக ஃபோர் இடியட்ஸ் படத்துடைய இசையமைப்பாளர், இன்றைய விழாவின் நாயகன் திரு சுபாஷ் முனிரத்னம் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த நாள் இனிமையான நாளாகவும் எனக்கான நாளாகவும் மாற்றி கொடுத்த இறைவனுக்கு நன்றி. இந்த விழாவுக்கு வந்திருக்கும் திரைப்பிரபலங்கள், விருந்தினர்கள், மக் அவங்க எல்லாருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற என் குடும்பத்தினருக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இந்த ஃபோர் இடியட் படத்தை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு எனக்கு கோகுல் சார் தான் நான் மீட் பண்ணியிருந்தேன். இந்த கோகுல் சாரை மீட் பண்ண எனக்கு உதவியாக இருந்தது திரு அருணாச்சலம் சார். அவருக்கும் ரொம்ப நன்றி. அவரால் தான் நான் கோகுல் சாரை மீட் பண்ணேன். கோகுல் சார் எனக்கு பார்க்கவே இல்லை, ஃபோனில் பேசின உடனே டைரக்டர் போய் பாருங்கன்னு சொன்னார். So thank you Gokul sir, எனக்கு ஒரு பெரிய சான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அண்ட் லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸோட இருபத்தி ஏழாவது படத்தில் நான் அறிமுகமாகிறேன்றது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். Thank you Gokul sir and Srivatsan sir and co producer Murugesan sir and Selvaraj sir, ரொம்ப நன்றி சார். இது எல்லாத்துக்கும் மேலே டைரக்டர் சஜோ சார், அந்த டைம் நான் போய் பார்க்கும்போது ரிஜெக்ட் பண்ணுவாரான்னு தெரியல. சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இமீடியட்டாக எனக்கு வந்து பாருங்கள், நம்ம படம் பண்ணணும்னு சொல்லி ப்ரொடியூசர்கிட்ட பேசி இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. ரீ ரெக்கார்டிங் டைம்லையும் சாங்ஸ் கம்போசிங் டைம்லையும் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் மாதிரி இல்லாமல் ஒரு பிரதராக என்னை கூட இருந்து கைட் பண்ணி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். இந்த ஒரு பெரிய சான்ஸ் கொடுத்துருக்காரு சஜோ சுந்தர் சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much sir. இந்த படத்தில் நம்ம புகழ் பிரதர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. Very great hard work brother. இன்னும் நீங்கள் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நான் தொடர்ந்து ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு இன்னும் உங்கள் பேரில் மட்டும் புகழ் இல்லை, உங்கள் லைஃப்லேயும் எப்பவுமே புகழ் இருக்கும் இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you brother. And Pragya also very good acting, congratulation. Ravi Maria sir, உங்களை பற்றி சொல்லணும்னா வேறு லெவலில் கலக்கிருக்கீங்க. ரீ ரெக்கார்டிங்கில் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு கேரக்டர் டான்ஸ் ஆடிருக்கீங்க, கராத்தே பண்ணி, எதை சொல்கிறதுன்னு தெரியல. உங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Congratulation sir. And four idiot actors team, நம்ம திடீர்னு பிரதர், இந்திரன், அஸ்வின் பிரதர்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன் பிரதர் உங்களுக்கும். இந்த படத்தில் மூன்று சாங் இருக்குது. அதில் ஒரு சாங் வெளியிடப்படலை, ஆடியோவாக ரிலீஸ் ஆகும். அதையும் பாருங்கள். அந்த சாங்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. இதில் எனக்கு ஒரு லெஜெண்டரி சிங்கர் பாடியிருக்காரு, great singer music director Deva sir பாடியிருக்காரு. இதில் ஒரு பாட்டு அவர் பாடினது என்னோட மியூசிக்கில் பாடியிருக்காருன்னும் போது எனக்கு ஒரு பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவரோட சேர்ந்து நானும் பாடியிருக்கேன். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோட சிங்கர்ஸ் எல்லாருக்கும், என்னோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இதில் Kalaikumar sir great writer, legendary writer, ரொம்ப சூப்பராக எனக்கு சாங்ஸ் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன் சார் உங்களோட lyrics. Thank you sir. And Divya Bharath ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க தம்பி, சூப்பர். எல்லாரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்னோட மியூசிஷியன்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அண்ட் என்னுடைய சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக மிக்ஸ் மாஸ்டரிங் பண்ணி கொடுத்த brother Moses, thank you brother, very nice sound quality, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். Thank you brother. இதில் ஒரு சாங் புகழ் பிரதர் பாடியிருக்காரு, அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கலாம்னு தெரியல. திரும்ப சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கேளுங்க, ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவார். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, கடவுளுக்கு நன்றி. Thank you very much. Thank you press meet, thank you press people, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much.
Thank you, வாழ்த்துக்கள். அடுத்ததா வந்து பேச போறவர் சிரிப்புக்கும் கலகலப்புக்கும் கேரண்டி கொடுக்கும் ஒரு பன்முக கலைஞர், மிளகா ஆசை ஆசையை படங்களுடைய இயக்குனர் அண்ட் ஃபோர் இடியட்ஸ் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய ரவி மரியா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
ஃபோர் இடியட்ஸ் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற கட்சியில் வந்து சேரும்போது தலைவர்கள்லாம் இப்படிதான் போட்டு சேர்ப்பாங்க. புதுசா இருக்கு சார். ஃபோர் இடியட்ஸ் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும், எனது பாசத்திற்குரிய மீடியா நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற திருப்பூர் சுப்பிரமணிய சார், நாசர் சார், அம்மா கிருஷ்ணன் சிவா சார் போன்ற ஆளுமை பொன்ராம் சார், என்னுடைய என்னை உருவாக்கிய எழில் சார், என்னுடைய நண்பன் புகழ், இப்படி ஏகப்பட்ட ஜாம்பா வந்திருக்கீங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய முத்தான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சொற்பொழிவுன்னு சொல்லிட்டு சின்னதாக பேச சொன்னாங்க. ரொம்ப டைம் கம்மி, அதனால வந்து நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த படம் அம்மா கிருஷ்ணன் சிவா சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பெரிய தீனி. யானையை வந்து ஒரு கரும்பு தோட்டத்தில் விட்டா அது என்ன பண்ணுமோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு. தோட்டத்தை அழிச்சிருக்கேன்.
படத்தை காப்பாத்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நான் சொல்லலை. இந்த படத்துல வந்து என்னுடைய கேரக்டர் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணாமலே இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்லேருந்து ஒரு ஒரு ஆளா பார்த்து கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி கடைசியா சர்க்கரை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரைங்கிற மாதிரி என்னிட்ட வந்தாங்க. என்னுடைய சந்தேகத்தோட வந்தாங்க. ஏன்னா இந்த கதை முழுக்க முழுக்க என்னையை மையப்படுத்தி எழுதின கதை, ஒரு வில்லனை மையப்படுத்தி ஒரு கதை வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? அந்த மாதிரி ஒரு வில்லனை மையப்படுத்திய கதை. இந்த படத்துல ரெண்டு வில்லன், நான் ஒண்ணு, வின்சென்ட் அசோகன் சார் ஒண்ணு. பட் நான் தான் படம் ஃபுல்லா வந்து இருப்பேன். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக இதை வந்து ஒரு பிரகாஷ் சார் சார் மாதிரி நடிக்கணும், ஒரு சத்யராஜ் சார் மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆளுமையான ஒரு ஆள் தேவைப்படுறாங்க அப்படின்னு அந்த விஷயம் எங்கேயோ போயிட்டு கடைசியாக என்கிட்ட டவுட்டோடு வந்து உட்காந்தாங்க. நான் வழக்கம் போல ஸ்கிரிப்டை கட்டி சரி பண்ணலாம் சார்னு சொல்லி பண்ணோம். இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு கோகுல் சாரும் டாக்டர் ஸ்ரீவசன் சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்ன ஒரே ஸ்டேட்மெண்ட், நாங்கள் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட பல மடங்கு பண்ணி கொடுத்துறீங்க சார். எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க படத்தை, எங்க ஃபேமிலி என்ஜாய் பண்ணாங்க. திருப்பூர் சுப்பிரமணியன் சார் அவங்க டூவோட வந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. வழக்கமா அவங்க படம் பார்த்தாங்கன்னா நடுவில் நடுவில் எந்திரிச்சு போயிடுவாங்கன்னா எந்திரிச்சே போகாம உட்கார்ந்து படம் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணீங்க சார், ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ப்ரொடியூசர் வாயால் கேட்கிற பெரிய அவார்டே இதுதான். அந்த நேரத்துல இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளர் திரு கோகுலம் அவர்களுக்கும் திரு டாக்டர் ஸ்ரீவசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் கூட என்னுடைய கேரக்டரை ஒவ்வொரு டிசைனா செதுக்கி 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 எழுதின இந்த படத்தின் இயக்குனர் பல ஆள பல ஆண்டுகளாக முயற்சித்து முடியாமல் போய் விரக்தியின் விளிம்பே போனவர் திருப்பூர் சுப்பிரமணியம் சாரால இந்த படத்துல ஒரு இயக்குனர் ஆயிருக்காரு. அவருடைய ஆசை என்னென்னலாம் இருக்கணும் அப்படி அவர் ஃபேஸே பார்த்து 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 நான் பண்ணுவேன். அவர் சொல்லுவார், சார் நீங்க முன்னாடி பண்ணங்கள் படம் வேற, எழில் சார் படங்கள்லாம் பண்ணிருக்கீங்க, அது வேற சார், இது வேற சார், இது ஏன் படம் சார், ஏன் படம் சார் சொல்லிட்டே இருப்பார். ஸோ அவர் அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி பண்ணி அவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் செஞ்சிருக்கேன். அதுதான் நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துருக்கீங்க. ஒரு இடத்துல சொன்னாரு, இந்த படத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் வரும் சார். நான் வந்து இந்த ஸ்கிரீன் ஸ்கிரீன் எழுதும் போது வில்லன் ஆடுகிறார், நாயகர்கள் நான்கு பேரும் தப்பிக்க முயற்சி பண்ணுகிறார்கள் அப்படின்னு ஒரு சீன் எழுதினேன் சார். உண்மையை எழுதும்போது எந்த வில்லன் வந்து ஆட போறான், சரி எழுதி வைப்போம் அப்படிதான் எழுதினேன் சார். ஆனா உண்மையிலே சொல்றேன் சார், இது ஒரு டான்ஸ் மாஸ்டர் பண்ணியிருந்தா கூட இப்படி பண்ணிருக்க முடியாது சார். அவ்வளவு அற்புதமா பண்ணீங்க சார், ரொம்ப நன்றி சார். இந்த சீன் வந்து நம்ம குழந்தைய வந்து கைத்தட்டி மகிழ்றாங்க சார், அவ்வளவு சந்தோஷப்பட்டாரு. நான் எப்பயுமே கண்ணாடியை பார்த்து டான்ஸ் ஆடுவேன், மிமிக்ரி பண்ணிட்டே இருப்பேன், யாராவது மாதிரி பாடிக்கிட்டே இருப்பேன், பழைய பாட்டை பாடுவேன், புது பாட்டை பாடுவேன், ட்ரெண்டு பாட்டை பாடுவேன், ஏதாவது பண்ணிட்டே இருப்பேன். என்கிட்ட காரணம் வரவங்களாம் என்னத்தை மிக்ஸ் பண்ணி பண்ணிட்டே இருக்காருப்பாங்க. என்னன்னா இது எல்லாமே ஒரு பயிற்சி. என்றால் ஒரு நாள் இயக்குனர் இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வருவாங்க, அதை நம்ம வந்து பூர்த்தி பண்ணுறதுக்காக நான் எப்பயுமே ப்ராக்டிஸ்லேயே இருப்பேன். அது மாதிரி தான் டான்ஸும். என்னை வந்து மிகப்பெரிய ஒரு டான்ஸ் ஆட வச்சது என்னுடைய எழில் சார். இது நீங்க தேசிக ராஜா படம் பார்த்துருப்பீங்க, கன்னம் ஸ்டைலுக்கு நான் எல்லாம் ஆடி இருப்பேன்.
அதுக்கப்புறம் என்னை மிக சிறப்பாக ஆட வச்சது இவர் தான். இந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி காரணம் நிறைய வந்துடும். இந்த நேரத்தில் இயக்குனர் சஜு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த படத்தினுடைய வசனகர்த்தா டாவின்சி சரவணன் சார் என்னுடைய நெருங்கிய நண்பர். அங்குலங்களுமே பிரிச்சிருக்கார் டைலாக, நீங்க படம் பார்த்தா தெரியும். இதற்கெல்லாம் மேல இந்த படத்துல முதல் ரசிகனா இருந்தது என்னுடைய அன்பு அண்ணன் திரு யூகே அவர்கள். யூகே செந்தில்குமார் சார் வந்து காமெடி கிங் சுந்தர் சி சார்ட்ட வந்து ஒரு பல படங்கள் கிட்டத்தட்ட அவர் டேரக்ஷன் பண்ண ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் படங்கள் அவர் தான் கேமராமேன். இவர் கேமராமேன் போட்டு போட்டிருக்காங்களே, நம்ம வந்து கா இந்த படம் காமெடி படமாச்சு, இவருக்கு முன்னாடி நடிக்கிறமேனு ஒரு சின்ன பதட்டம் இருந்துச்சு. நீங்க நம்ப மாட்டீங்க, பல சீன்ல கேமரா விட்டு எஞ்சி போயிடுவார், முடியல என்னால அப்படின்னு. டேய் நீ எதுக்குடா என்னால் முடியல அப்படின்னு சிரிச்சு ஓரம் போய் சிரிச்சுட்டே இருப்பாரு. என்னுடைய முதல் ரசிகனா இந்த இடத்துல யூகே அண்ணன் இருந்தாங்க. என்று அவரை பிடிச்ச விஷயம் என்னன்னா அவருடைய சின்சியாரிட்டி, அவருடைய ட்ரெஸ் தான். அவர் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஏன் சார் இந்த ட்ரெஸ்ஸை போறீங்க, கஷ்டப்பட்டு வாங்குறீங்கன்னா? இல்லை சார் தலைவா, மெட்ராஸ்ல வந்து வருஷத்துக்கு இருபது தான் வரும், இருபதையும் நானே பர்ச்சேஸ் பண்ணிடுவேன் பாரு. ஏன்னு கேட்டா ஏன்னு கேட்டா இதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் எதுவுமே கிடையாது. கல்யாணத்துல இருந்து கருமாதி வரைக்கும் அந்த ட்ரெஸ் தான் போட்டு போவார். இது மாதிரி ஒரு ட்ரெஸ் உலகத்திலேயே பார்க்க முடியாது. அவ்வளவு இதா இருக்கு. அதாவது ட்ரெஸ் போட்ட மாதிரி இருக்கு, ஆனா போடாம மாதிரி இருந்தாரு. தயவு செய்து மேல வந்து உங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸை காட்டி சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார், சார் வெளிச்சத்துக்கு வாங்க சார். ஏன்னா உண்மையிலே இந்த ட்ரெஸ் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இது லுங்கியா புடவையா பாவாடையா அப்படின்னு அவருக்கே தெரியாதுன்னு சொல்லுவார். ஆனா அது எதையே சொல்றேன்னா, வேலை செய்யும் போது நம்மளை எதுவுமே டைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ அவ்வளவு ஃப்ரீயா இருப்பாரு. ஒரு முதல் பட டைரக்டருக்கு இப்படி ஒரு கேமராமேன் கிடைக்கவே முடியாது. சீன் பேப்பரை பார்த்துட்டு என்ன சீனுங்கிறத நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அவரே முடிவு பண்ணி எல்லாத்தையும் சீன் முடிகிற வரைக்கும் ரவுண்டிங்லேயே வருவாரு. உண்மையிலே சுந்தர் சார் ஏன் இவர் தொடர்ந்து பயன்படுத்துறாருன்னு பார்த்தா அவருடைய சின்சியாரிட்டி. அதே மாதிரி இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர், இந்த ரெண்டு பாட்டு கேட்டிருப்பீங்க. சில பாட்டுக்கெல்லாம் நாலாவது அஞ்சாவது தான் உங்களுக்கு ரீச் ஆகும். ஃபர்ஸ்ட் டைமே வந்து ரீச் ஆகுது இந்த சாங், ரெண்டு சாங். இதை விட ஒரு அற்புதமான படம் இந்த படத்துல வந்து இந்த இந்த படம் மாதிரி நம்முடைய சிறை படத்துல வர்ற மைலேஜ் சாங் மாதிரி ஒரு சாங் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் ஒரு அற்ப அற்புதமான ஒரு மெலோடி சாங் இந்த ஆல்பத்துல இருக்கு. நீங்க கேட்டு ரசிங்க. அவர் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் அந்த பாட்டை தான் ப்ரூவ் பண்ணும். இப்ப நீங்க பார்த்த பாடலாம் கமர்ஷியல் பாட்டு, மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் அந்த பாட்டு ப்ரூவ் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த படத்துல என்னோடு இணைந்து நடித்த நண்பன் புகழ். புகழ் எப்படின்னா விஜய் டிவி பையன் தான். ஆனால் யாரையுமே ஐயா ஐயான்னு சொல்லி மரியாதை இருப்பான். யாருடைய மனசு நோகக்கூடாதுன்னு நினைப்பான். அப்படியே ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் ஒரு ஹீரோ மாதிரி நடந்துக்க மாட்டேன். அப்படி சக ஆர்டிஸ்டுக்கு சொல்லி கொடுத்து அந்த சீனை கவர் பண்ணுவோம். அப்படி நான் எவ்வளோ பேர்ட்டு நடிச்சா கூட லேட்டஸ்டா நான் பார்த்து வியந்த ஒரு நல்ல நண்பன் எனக்கு புகழ்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த மேடைக்கு கூப்பிடும்போது புகழை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு இல்லை இல்லை ரவிமரியான தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் கூப்பிடணும்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி அந்த மேடை ஏற வச்சா அப்படி அந்த அளவு ஒரு உளவியல் பூர்வமான நண்பன். இந்த ஃபங்க்ஷன் இந்த படம் இவ்வளோ சிறப்பாக நடந்ததுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல மெயின் காரணம் என்னுடைய நிர்வாக தயாரிப்பாளர் அருணாச்சலம் அவர்கள். இப்படி ஒரு மேனேஜரை உலகத்திலேயே பார்த்திருக்க முடியாது. அற்புதமான மேனேஜர். அவருக்கு துணை நின்ற மிஸ்டர் மனோகர். இந்த படத்துல அதாவது இணை இயக்குனர், துணை இயக்குனர் நிறைய பேர் இருக்காங்க இந்த படத்துல. நாகராஜ் சார் இருக்காரு. அப்புறம் நம்முடைய தலைவா ஜிந்தாங்க வாங்க அருணாச்சலம் சார். இப்படி ஒரு மேனேஜர் தயவுசெய்து ஃபிக்ஸ் பண்ணீங்க. இந்த நாகராஜ் இவரெல்லாம் டைரக்டருக்கு தோல் கொடுத்தவங்க. பல படங்கள் ஒர்க் பண்ணா கூட அதை ஈர்ப்போட ஒர்க் பண்றவங்க, இன்வால்மெண்ட் சொல்லுவாங்கல்ல ஜிந்தா. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் எடிட்டர் படத்தை குறைக்கிறார், அவரை குறைக்க மாட்டாரு. பாருங்க என்னுடைய பாசில் இவரை எடிட்டராக்கிற பெருமை எனக்கு தான் சேரும். என்னை மிளகா படம் டைரக்ட் பண்ணும்போது அந்த படத்துடைய எடிட்டர் வந்து என்னுடைய ஜெய்சங்கர் சார். அவருக்கு உதவியா இருந்து படத்தை ஃபுல்லா ட்ரிம் பண்ணி வச்சது என்னுடைய ஃபாசில் தான். ஃபாசில் வந்து இந்த படத்தை வந்து எப்படி யூகே பெரிய ரசிகராக இருந்தாலும் அது மாதிரி என்னுடைய மிகப்பெரிய ரசிகர் இந்த படத்தை மாறிட்டேன்னு சொன்னார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். வேற யாராவது ஃபைட் மாஸ்டர் இந்த படத்துல மியூசிக் சொன்னார்ல, அவர் டான்ஸ் ஆடிருக்காரு, ஃபைட் பண்ணியிருக்காரு, என்னென்னமோ பண்றாரு, என்ன பண்றாருன்னே தெரியல, படம் ஃபுல்லா என்ஜாய் பண்றாருன்னார்ல. அந்த ஃபைட்டு பேசப்படுதுன்னா அதுக்கு மாஸ்டர் தான் காரணம். நிஞ்சான ஒரு விஷயத்தை எனக்கு ட்ரெயின் கொடுத்து அந்த நிஞ்சாவை இப்படி தான் சுத்தணும்னு சொல்லி அந்த நிஞ்சாவை கொஞ்சம் மிஸ் பண்ணி சுத்தினா கூட மூணு அடிபட்டோம், மூளை மூணு எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அடிபட்டோம். அவ்வளவு தெளிவாக எனக்கு சொல்லி கொடுத்து இதை என்னை பயன்படுத்த வச்சார். ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆர்ட் டைரக்டருங்க காணுங்க. ஆர்ட் டைரக்டர் இந்த படத்துல வந்து இருக்காரு, ஆனால் இல்லாத மாதிரி ஒரு ரொம்ப இயல்பா பண்ணிருக்காரு. நீங்க படம் பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள் ஆர்ட் டைரக்டர் சார். அப்புறம் இங்கே என்னுடைய நண்பர்களாக வந்து பிக் பாஸ் பிரஜன் சார் வந்திருக்காங்க. என்னுடைய அடுத்த படத்தோட டைரக்டர் யோகி வந்திருக்காங்க. அப்புறம் தயாரிப்பாளர் சரவணன் சார் வந்திருக்காங்க, அவருடைய பையன் வந்திருக்காரு, இன்னொரு ஹீரோ வந்திருக்காரு. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நான் மிஸ் பண்ணது வந்து நயன், நயன் பிரிங்கா நயன், குட்டி நயன். நீங்க பேர பிரியா எயிட்னு மாத்தீங்களா? பிரியா எயிட், பிரியா நயன். அவங்க இந்த படத்துல நீங்க ஏதோ ஒரு கிளாமர் டான்ஸ் அடிக்கிறீங்களா? அது இல்லை. இந்த படத்தோட ஹீரோயினே அவங்க தான். அந்த விஷயத்தையே பிரேக் பண்ணிருக்கோம். வழக்கமா ஹீரோயின் ஃபுல்ல படம் ஃபுல்லா இருப்பாங்க, ஒரு யாரோ ஒருத்தர் வந்து சாங் ஆடுவாங்க. ஆனா இவங்களே நான் பண்ற இந்த சாங்குன்னு சொல்லி கேட்டு பண்ணிருக்காங்க. அவ்வளவு இன்வால்மெண்ட் இந்த படத்துல அவங்களுக்கு. இந்த படம் வந்து கேரண்டியா ஒண்ணு மட்டும் சொல்ல முடியும், இந்த படம் உங்களுக்கு சத்தியமா ஏமாத்தாது. இது த்ரில்லர் படமா, காமெடி படமா, நல்ல மெசேஜ் சொல்ற படமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே கை தட்டி எந்திரிச்சு போயிருவீங்க. அப்படி ஒரு சிறப்பான படத்தை லட்சுமி மேம் சேர்த்திருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.